வாக்கு சேகரிக்க எனக்கு ஓட்டு போடு என்று கேட்டு ஒரு கூட்டம் வந்தால் உனக்கு போட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அனுப்புவது மட்டும் நமது கடமை அல்ல. நான் ஏன் இந்த இயக்கத்திற்கு போடுகிறேன் என்று அவர்களுக்கு சொல்ல வேண்டும். நீங்கள் இந்த அடிக்கடி வந்து போகிறவர்களுக்கும் நமக்கும் வேறுபாடு ஒன்றுதான். இவர் எல்லோரும் படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், அவர்கள் எல்லோரும் படிப்பதை விரும்பவில்லை. இவ்வளவுதான் வித்தியாசம். உங்கள் குழந்தைகள் படிப்பதை அவர்கள் விரும்பவில்லை. நீட் தேர்வு ஏன் வைத்தார்கள்? பரீட்சை எப்ப வைக்கணும்? படிச்சு முடிச்ச பிறகு பரீட்சையா? அதான பரீட்சை. ஒரு வருஷம் பூரா படிச்சு முடிச்சுட்டான்னா படிச்சு முடிச்சதுக்கு பிறகு படிச்ச பாடத்துல பரீட்சை வைப்பியா? நியாயம். படிச்ச பாடத்துல பரீட்சை வைக்கிறதை விட்டுட்டு படிக்கிறதுக்கே நீ பரீட்சை வச்சீன்னா, படிக்கலாமா இல்லையான்னு முடிவு பண்றதுக்கே நீ பரீட்சை வச்சீன்னா, நீ எல்லாரும் படிக்கிறத விரும்பல, உனக்கு வேண்டிய நாலு பேர் படிச்சா போதும்னு நினைக்கிற. எல்லாரும் படிக்கணும்னு நினைச்ச ஒரு மனுஷன் அந்த குழந்தைகளுக்கு நான் முதல்வன் என்று ஒரு திட்டம் அறிவித்தார். எந்த நாட்டிலும் எந்த மாநிலத்திலும் எந்த அரசும் செய்யாத ஒன்றை மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மட்டுமே செய்துள்ளார். அமெரிக்காவில் இல்லை, வளர்ந்த நாடுகளில் கூட இல்லை, வளர்ந்து வரும் நாடுகளில் இல்லை, இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் கிடையாது. உலகத்திலேயே முதன்முறையாக பள்ளிக்கூடத்திற்கு வரும் அரசு பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு கொடுக்கிற திட்டத்தை அறிமுகப்படுத்திய பெருமை தமிழக முதல்வருக்கு உண்டு. நீங்கள் சொன்னீர்கள், பிறந்த நாள் என்றால் கேக்கு வெட்டுவார்கள், சிலர் பிறந்த நாள் என்றால் நாட்டை வெட்டுவார்கள், சிலர் பிறந்த நாள் என்றால் வீட்டை வெட்டுவார்கள். ஆனால் இந்த மனிதன் பள்ளிக்கு வந்த குழந்தைகளுக்கு தன் கையால் உணவு ஊட்டி விட்டான் என்பது ஒன்றுதான் அவர் போற்றுதலுக்கும் புகழுக்கும் உரியவர். யாராவது பசி என்றால் என்ன என்று தெரியாதவர்கள் இருக்கிறீர்களா? எனக்கு தெரியும். பல நாட்கள் பல வேளை பசிக்க பசியில் துடித்து வாழ்ந்த ஒரு குழந்தை பருவம், ஒரு இளமை பருவம் எனக்கு இருந்தது.
பசி வந்தால் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியும். நகரங்களிலே வேண்டுமானால் நீங்கள் பார்க்காமல் இருக்கலாம். கிராமப்புறங்களில், தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் நூற்றுக்கு தொண்ணூறு சதமான கிராமங்களில் காலையில் சமைக்கிற பழக்கம் கிடையாது. மாலையில் தான் சமைப்பார்கள். காலையில் அனைவரும் வேலைக்கு போய்விடுவார்கள். பெற்றோர்கள் வேலைக்கு போய்விடுவார்கள். போய் அன்றைக்கு சம்பாதித்துக் கொண்டு வருகிற பணத்திலே தான் மாலையில் சமைப்பார்கள். காலைக்கு பள்ளிக்கூடத்திற்கு போகிற குழந்தைகள் பசித்த வயிறோடு குழந்தைக்கு போ பள்ளிக்கூடத்திற்கு போவதை நான் பார்த்திருக்கிறேன். உலகத்திலேயே பெரிய நோய் எது தெரியுமா உங்களுக்கு? ஆசை இல்லை, பசி. ஆசையை அழிக்க முடியும், பசியை அழிக்க முடியாது. ஆசை மாறிக்கொண்டே இருக்கும், பசி மாறவே மாறாது. ஆசை கொல்லாது, பசி கொல்லும். காலையில் பள்ளிக்கூடத்திற்கு வந்ததிலிருந்து மதியம் உணவு சாப்பிடுகிற வரையில் ஆசிரியர் என்ன நடத்துகிறார் என்பதை கூட கேட்க முடியாத அளவிற்கு வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்த குழந்தைகளுக்கு உணவு அளித்ததன் விளைவு என்ன நடந்தது தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே இல்லாத அளவுக்கு, ஏன் நான் பெருமிதத்தோடு சொல்கிறேன், உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு ஒரு திட்டம் அமலான பிறகு முப்பத்தி ஐந்து சதவீதம் வருகை குழந்தைகள் அலை கடல் போல பள்ளிக்கூடத்திற்கு வந்தார்கள். என் சமூகத்தின், என் கிராமத்தின் கோடிக்கணக்கான அந்த முப்பத்தி ஐந்து சதவீதம் குழந்தைகளுக்கு உணவு கொடுத்த ஒரு தலைவனை பசி ஆறிய அந்த குழந்தைகளின் வயிற்று இன்பத்திலே இருந்து சொற்களை எடுத்து நான் பாராட்டுகிறேன். நான் என் வார்த்தைகளில் பாராட்டவில்லை. பசித்தவன் சாப்பிட்டு முடித்த பிறகு அவன் முகத்திலும் அவன் வயிற்றிலும் ஒரு குளிர்ச்சி இருக்கும் பாருங்கள். இருக்குமா இருக்காதா? பசித்தவன் உண்ட பிறகு அவன் வயிற்றிலும் முகத்திலும் இருக்கிற குளிர்ச்சியை, மலர்ச்சியை சொற்களாக மாற்றி நான் இந்த மனிதனை வாழ்த்துகிறேன். இந்த மனிதன் நூறாண்டுகளுக்கும் நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்வார் என்பது மட்டும் அல்ல, வரலாற்றில் ஒரு தலைமுறை குழந்தைகளை கடல் அலைகளை போல் பள்ளிக்கூடத்துக்கு வர வைத்து படிக்க வைத்த பெருமைக்குரிய தலைவன் என்ற பெருமையையும் அவர் பெறுவார்.
இந்த நான் முதல்வன் என்கிற ஒரு திட்டத்தில் மட்டும் இருபத்தி எட்டு லட்சம் கிராமப்புற மாணவர்கள் பயனடைந்திருக்கிறார்கள். ஒரு கோடியே ரெண்டு லட்சம் மாணவர்கள் உயர் பதவிகளுக்கு வேலைகளுக்கு போயிருக்கிறார்கள். நிறைவாக ஒன்றை சொல்கிறேன், பேருந்துகளில் கட்டணம் இல்லை. யாருக்கு? யாருக்கு? இது கூடவா சொல்லக்கூடாது? மகளிருக்கு. உலகத்தில் எந்த நாட்டிலாவது இருக்கிறதா? ஆமாவா இல்லையா? உலகத்தில் எந்த மாநிலத்திலாவது இருக்கிறதா? இந்தியாவில் எந்த மாநிலத்திலாவது இருக்கிறதா? இப்ப உலகத்திலேயே எங்கே இருக்கிறது? உலகத்திலேயே பேருந்துகளில் பயணம் செய்வதற்கு மகளிருக்கு கட்டணம் இல்லை என்கிற சட்டம் உலகத்திலேயே எங்கு மட்டும் இருக்கிறது? தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிறது. அந்த சட்டத்தில் கையெழுத்து போட்டது யார்? யார்? முதல்வர். நூற்றி எண்பது கோடி பயணங்கள் நடந்திருக்கிறது. அதாவது நீங்க யாராவது ஒருத்தர் புரசவாக்கத்துல ஏறி சென்ட்ரல்ல போய் இறங்கி இருந்தா அது ஒரு பயணம் என்று கணக்கு வைத்துக் கொண்டால், தமிழ்நாடு பூராவிலும் நீங்க, நாங்க இல்ல, நாங்க யாருமே இல்லை. ஆமா, நாங்க போனா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு போகணும். நீங்க எடு, பஸ் எடு, முடிஞ்சிச்சு. நூற்றி எண்பது கோடி பயணங்கள். நூற்றி எண்பது கோடி பயணங்களில் ஒரு பயணத்திற்கான சராசரி கட்டணம் இருபது ரூபாய் என்று வைத்துக் கொண்டால், தாய்மார்களே, ஒரு சிறிய மனக்கணக்கு போட்டு பாருங்கள். உங்கள் பணம் மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் உங்கள் கைகளிலேயே இருக்குமாறு செய்திருக்கிறது ஒரு அரசு. இப்ப இவர்களுக்கும் அவர்களுக்கும் என்ன வேறுபாடு? ஒரே வேறுபாடு. அவர்கள் நள்ளிரவில் ரூபாய் நோட்டுகளை செல்லாது என்று அறிவித்து, நீங்கள் வீடுகளில் சேர்த்து வைத்திருந்த பழைய ஐநூறு ரூபாயையும் ஒற்றை எட்டாக மடித்து வைத்திருந்த ஐநூறு ரூபாயையும் செல்லாததாக்கி, ஆமா, உங்களை கொண்டு போய் வங்கியில் நிறுத்தி எல்லா வீடுகளிலே இருந்த சேமிப்பு பழக்கத்தை நாசமாக்கி இந்தியாவின் வாழ்வின் ஆதாரமாக சிறுவாடி சேர்க்கிற பெண்களின் கலாச்சாரத்தை முற்றிலுமாக சீரழித்து, ரொம்ப சாதாரணமான வார்த்தையில சொன்னா, அடிக்கடி வந்து போற ஒருத்தர் ஒரு நாள் ராத்திரி எட்டு மணிக்கு மேல எல்லா வீட்டுக்குள்ளேயும் வந்து எல்லா மண்ணு உண்டியலையும் திருடி ரோட்ல போட்டு உடைச்சு உங்களை என்னையும் ரோட்ல நிறுத்தி உங்கள் பணத்தையும் என் பணத்தையுமே நாம் உழைத்து சம்பாதித்த பணத்தை செல்லாததாக்கி அதை மாற்றிக்கொள்வதற்கு நாட்கணக்கில் உங்களையும் என்னையும் நிற்க வைத்தவர்கள் வேண்டுமா? உங்கள் சேமிப்பை உங்களிடமே விட்டு வைத்தவர்கள் வேண்டுமா என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். நான் முதலில் சொன்னதை திரும்ப சொல்கிறேன். தமிழ் நிலம் வியக்கிறது. ஏன் தெரியுமா? வேறு எந்த மண்ணிலும் நடக்காத திட்டங்கள் இவைகள் என்பதால் தமிழ் நிலம் வியக்கிறது. ஒன்றியம் அஞ்சுகிறது. ஒன்றியம் இந்த சமத்துவத்திற்கு எதிராக, இந்த சமூக நீதிக்கு எதிராக, பெண்களுக்கும் திருநங்கைகளுக்கு கல்விக்கு முழு கட்டணம் என்று அண்மையில் பட்ஜெட் அறிவித்திருக்கிறார்கள். அண்மையில் உயர்கல்வி படிக்க வருகிற கிராமப்புற பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். நான் மற்ற திட்டங்களை எல்லாம் சொல்ல விரும்பவில்லை. ஒரு திட்டம் மிக முக்கியமானது, அது பசித்தவர்களுக்கு சோறு போடுவது. இரண்டாவது திட்டம் ஒரு தலைமுறைக்கு கல்வி கொடுப்பது. இந்த இரண்டையும் யார் செய்கிறார்களோ அவர்களே ஒரு சமூகத்திற்கு தகுதியான தலைவர்கள். அதை அவர் செய்திருக்கிறார். வள்ளலார் ஏன் அடுப்பேற்றி வைத்தார்? நாலாயிரம் கோடியில் கோவிலா கட்டினார் வள்ளலார். ஊரிலே இருக்கிற எல்லா பணக்காரனையும் வர சொல்லி வசதி வாய்ப்பும் நிறைந்த புளிச்சேப்பக்காரர்களை மட்டும் உட்கார வைத்து சூழங்காட்டினாரா வள்ளலார்? இல்லை. வள்ளலார் சொன்னார், கோவிலில் விளக்கு எரியாவிட்டாலும் பரவாயில்லை, கோவிலுக்கு வருகிறவன் வயிறு எரியாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த வள்ளல் பெருமான் ஏற்றி வைத்த அடுப்பு விளக்கு போல என் தலைமுறையின் குழந்தைகளுக்கு உணவளிக்கும் வள்ளல் பெருமானின் வாரிசு என்று நான் அவரை கொண்டாடுகிறேன். திரும்ப திரும்ப அவர்கள் சொல்லுவார்கள், தமிழ்நாட்டில் வாரிசு அரசியல் நடக்கிறது, வாரிசு அரசியல் நடக்கிறது. ஆம், அவர்கள் குற்றச்சாட்டை நான் ஒப்புக்கொள்கிறேன். வாரிசு அரசியல் நடக்கிறது என்று எதிரிகள் சொல்லுகிற குற்றச்சாட்டை நான் ஒப்புக்கொள்கிறேன், நான் வழிமொழிகிறேன். ஆனால் நீங்கள் சொல்லுகிற சொற்களுக்கும் நான் சொல்லுகிற சொற்களுக்கும் வேறுபாடு இருக்கிறது. அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தந்ததன் மூலமாக நீங்கள் கலைஞரின் வாரிசு என்று தெரிவித்தீர்கள். காலை உணவு தந்து கல்விக்கு குழந்தைகளை முப்பத்தி ஐந்து சதவீதம் வர வைத்ததனால் நீங்கள் காமராஜரின் வாரிசு என்று நிரூபித்தீர்கள். அனைவரும் அர்ச்சகராகலாம் என்று ஆண்டவனுக்கு பக்கத்தில் எல்லா சாதிக்காரர்களையும் கொண்டு போய் நிறுத்தியதன் வழியாக நீங்கள் பெரியாரின் வாரிசானீர்கள்.
ஆம், நாங்கள் வாரிசு அரசியல் தான் நடத்துகிறோம். ஆனால் எங்கள் வாரிசின் முன்னோடிகள் பெரியார், அண்ணா, காமராஜர், அம்பேத்கர், காந்தி என்று சமூக ஒற்றுமையையும் சமூக நல்லிணக்கத்தையும் முன்னிறுத்தியவர்களின் வாரிசுகளாக தமிழர்கள் இருப்பார்கள். தமிழகம் இருக்கும். அதை இந்த நாடாளுமன்ற தேர்தல் நிரூபிக்கும். நாற்பதும் நாற்பதும் உறக்க சொல்லுங்கள், நாற்பதும். நன்றி.